அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஹூதை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. இறைவனை அஞ்சமாட்டீர்களா என்று அவர் கேட்டார். உம்மை மடமையில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். பொய்யராகவும் உம்மை நாங்கள் கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறினர். என் சமுதாயமே, என்னிடம் எந்த மடமையும் இல்லை. மாறாக நான் அகிலத்தின் இறைவனுடைய தூதன் என்று அவர் கூறினார். என் இறைவனின் தூதுச் செய்திகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். நான் உங்களில் நலம் நாடுபவன், நம்பிக்கைக்குரியவன்.